அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 60 பாடங்கள் முடிந்து 61வது பாடத்தை இன்று காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மதஹ் இன்னும் தம்முடைய ஃபேலான நிஅம வ பிஅஸ் அதோடைய பாடங்களை நாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். அதோடைய ஃபாயில்கள் எப்படி வரும், இன்னும் அதோடைய மக்சூஸ் எப்படி வரும், அதோடைய ஏராபுகள் எப்படி வரும் என்று அதோடைய எல்லா பாடத்தின் தெளிவுகளையும் உதாரணங்களுடனும் ஆய்வையும் காய்தாக்களையும் என அனைத்தையும் நாம் பார்த்தோம். கடந்த பாடத்தில் முதல் பயிற்சியை நாம் பார்த்து முடித்திருந்தோம். வாருங்கள், இன்ற பாடத்தில் அந்த பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். முதலில் சொன்னது போல் இந்த பயிற்சிகள் எல்லாம் இந்த சட்டங்களை நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு மிகவும் பயன்படும். அதனால் தொடர்ந்து பயிற்சிகளை கவனித்து அந்த பாடங்களை நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள் போவோம். இரண்டாவது தம்ரீனை இப்பொழுது பார்ப்போம். இப்ப இரண்டாவது தம்ரீன் என்ன சொல்றாங்க பாருங்க. பையினில் ஃபாயில வல் மக்சூச ஃபில் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களிலே குறிப்ப மக்சூஸையும் ஃபாயிலையும் விளக்கு, நீ விளக்கு, மக்சூஸையும் ஃபாயிலையும் நீ விளக்கு. அப்ப இங்க பாருங்க, நான் சொல்லியிருக்கேன் ஃபாயில்ன்றது நமக்கு தெரியும், மக்சூஸ் என்பதை மனனம் செய்து கொள்ளுங்கள். அந்த புகழை யாருக்குரியது என்று நாம் குறிப்பிடுகிறோமோ அந்த வார்த்தையும், அந்த இகழ் யாருக்குரியது என்று நாம் குறிப்பிடுகின்றோமோ அந்த வார்த்தையும் அதுதான் என்னவாகும், மக்சூஸ் ஆகும். அந்த மக்சூஸையும் ஃபாயிலையும் என்ன செய், விளக்கு பின்வரக்கூடிய வாசகங்களிலே. அப்ப பின்வரக்கூடிய வாசகத்தை என்ன செய்வோம், அப்ப பார்ப்போமா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம். முதலாவது ஹப்பதா அல் கனாஅத்து மஅல் ஜித்தி. அது நல்லதாகிவிட்டது, அது நல்லதாகிவிட்டது, அதுவாகிறது அல் கனாஅத்து மஅல் ஜித்தி, முயற்சி செய்வதுடன் போதும் என்ற தன்மை. அந்த நல்லதானதாகிறது முயற்சி செய்வதுடன் போதும் என்ற தன்மையாக இருக்கும். அப்ப எதை புகழ்றோம்? முயற்சி செய்வதுடன் போதும் என்ற தன்மையாக இருக்கும். அதுதான் நம்ம என்ன செய்யறோம், புகழ்றோம். ரெண்டாவது பாருங்க, ஹப்பதா அல் முக்தரிஊன்.
அது நல்லதாகி விட்டது. அந்த நல்லதான புகழுக்குரியதாகிறது அல் முஹ்தரிஊன், கண்டுபிடிப்பாளர்களாக இருப்பார்கள். முஹ்தரிஊன்னா கண்டுபிடிப்பாளர்கள், புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்களே, அல் முஹ்தரிஊன் கண்டுபிடிப்பாளர்களாக இருப்பார்கள். மூன்றாவது பாருங்க, லா ஹப்பதா புகழுக்குரியதாக ஆகி இல்லை. யௌமுன் லா தஅமலு ஃபீஹி கைரன், அந்த நாளிலே எந்த நல்லதையும் நீ செய்ய மாட்டாயே அந்த ஒரு நாளாக இருக்கும். புகழுக்குரியதாக ஆகி இல்லை. அதுவாகிறது அந்த நாளிலே நீ எந்த ஒரு நல்லதையும் செய்ய மாட்டாயே அத்தகைய ஒரு நாளாக இருக்கும். லா ஹப்பதா நாலாவது பாருங்க, அது கெட்டதாகிவிட்டது, அது கெட்டதானதாகிறது. ஜுலசா உஸ்ஸூஇ கெட்ட நண்பர்களாக இருக்கிறார்கள். கெட்டதாகிவிட்டது எதை சொல்றோம்? கெட்ட நண்பர்களாக இருப்பார்கள். ஹப்பதாவுடைய சட்டம் நம்ம படிச்சிருக்கோம். ஃபாயில் என்னதான்? தான் தான் வரும். அந்த இஸ்மிஷாரா தான் ஃபாயில் எப்பவுமே குறிக்கும். இந்த தா தான் வருதுல, அப்ப அது பின்னாடி உள்ளது என்னதான்? எல்லாத்துலயும் பின்னாடி வரக்கூடியதுதான் மக்சூஸ். வாருங்கள், அது அங்கேயே காட்டியிருப்பாங்க, நம்ம ஒரு தடவை பார்த்துருவோம். ஹப்பதாவுக்கு எப்பவுமே மாறாது. பின்னாடி இருக்கிற தா தான் என்னது? ஃபாயில். இதுக்கு தா தான், அதான் ஃபாயில். நம்ம என்ன செஞ்சிடலாம்? எழுதிடலாம். அதுக்கப்புறமா அது நல்லதாகிவிட்டு எதை சொல்றோம்? முயற்சி செய்வதும் போதும் என்ற தன்மை. அந்த போதும் என்ற தன்மை தான் என்னது? மக்சூஸ். அதுதானே புகழ்றோம். அது கெட்டதாகிவிட்டுச்சுன்னாங்க. எது? அந்த நாள் நல்லதை செய்யாத ஒரு நாள் கெட்டதாகிருச்சு. அப்ப அதுன்னு எதை தான் சொல்றோம்? அந்த நல்லதே செய்யாத ஒரு நாள் தான். அப்ப அந்த இகழுக்குரியது இதுதான், அந்த ஒரு நாள் நல்லதை செய்யாத அந்த நாள் அதுக்கு நல்லதாயிருச்சுன்னு. அதுனா நல்லதான அது எது? அல் முஃப்தரிஊன், அந்த கண்டுபிடிப்பாளர்கள், அவங்கள தானே புகழ்ந்தோம். அப்ப அவங்கதான் புகழுக்குரியவர்கள். லா ஹப்பத், அது கெட்டதாகிவிட்டது. அந்த இகழுக்குரியவர்கள் யார்? ஜுலசா உசு, கெட்ட நண்பர்கள். இங்க போட்டிருக்கா. இப்ப எல்லா மக்சூஸும் நம்ம சொல்லியாச்சு. அந்த புகழுக்குரியவர்கள் இகழுக்குரியவர்கள் யார் என்பதை விளக்கக்கூடிய வார்த்தை தான் மக்சூஸ். அந்த இகழுக்குரியவர்கள் யார்? ஜுலசாசு, கெட்ட நண்பர்கள். அந்த புகழுக்குரியவர்கள் யார்? அல் முஃப்தரிஊன், கண்டுபிடிப்பாளர்கள். அந்த இகழுக்குரியது எது? வேலை செய்யாத அந்நாள். அந்த புகழுக்குரியது எது? முயற்சியுடன் போதும் என்ற தன்மை. ஓகேவா? இப்ப வாங்க அடுத்து பார்ப்போமா? மூணாவது பாருங்க. மூணாவது என்ன சொல்றாங்க? லஇல் மக்சூச ஃபில் ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வாசகங்களிலே மக்சூஸை வை. அந்த புகழுக்குரியது இகழுக்குரியது எது என்ற வார்த்தையின் என்ன செய்வை. இப்ப எல்லாத்துலயும் ஃபிஅலும் ஃபாயில் மட்டும் கொடுத்துருக்காங்க, மக்சூஸ் கொடுக்கல. நம்ம என்ன செய்ய போறோம்? சேர்த்து எழுத போறோம். சரியா? பார்ப்போமா? வாங்க, சேர்த்து எழுத மட்டும் செஞ்சா போதும். வாங்க, இப்பொழுது நம்ம அதை பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, முதலாவது நிஅம ரயீசுல் ஜும்ஹூரியதி, குடியரசு தலைவர் நல்லதாகிவிட்டார். அந்த புகழுக்குரியவராகிறவர் அல் ஆதிலு, நீதியுள்ளவராக இருப்பார், நீதியுள்ள குடியரசுத் தலைவராக இருப்பார். இப்ப அந்த குடியரசுத் தலைவர் நல்லவராகிவிட்டார், அவராகிறவர் நீதமாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவராக இருப்பார். இந்த புகழுக்குரியவர் யாருதான்? யாருக்குரியது? நீதமாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் தான். பிஅ்ஸ, அடுத்து பாருங்க ரெண்டாவது, பிஅ்ஸ மா துஆமிலு பிஹி வாலிதைக, எதை கொண்டு உன் பெற்றோரிடம், இரண்டு பெற்றோரிடம், இரண்டுனா தாய் தந்தையிடம், சரியா? எதை கொண்டு உன்னோட இரு தாய் தந்தையரிடம் நீ நடந்து கொள்வாயோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. உன்னுடைய தாய் தந்தையரிடம் அதை கொண்டு நடந்து கொள்வாயே அது கெட்டதாகிவிட்டது. அந்த கெட்டதான எப்படி அந்த நடத்தையில ரஃப்உ சவுத், ரஃப்உ சவுதி, சத்தத்தை உயர்த்துவதாக இருக்கும். அப்ப அந்த நடத்தை கெட்ட நடத்தைன்றது எதை குறிக்குது? ரஃப்உ சவுத், கெட்ட நடத்தை, சத்தத்தை உயர்த்துவதாக இருக்கும். அது கெட்டது தானே. பெற்றோர்களிடம் நடந்து கொள்வதில் கெட்டது எது? ரஃப்உ சவுத் தானே. அப்ப அந்த நடத்தையில் கெட்ட நடத்தைக்குரியது எதுதான்? இந்த ரஃப்உ சவுத் தான். அடுத்து பாருங்க, நிஅம மா யஅமலு தபீபு, மருத்துவர் வேலை செய்த ஒன்று நல்லதாகிவிட்டது. அப்ப மருத்துவர் என்ன செய்தார்? அந்த மருத்துவர் செய்த ஒன்றாகிறது நல்லதாகிவிட்டது. மருத்துவர் செய்த ஒன்று எது? முதாவாத்துல் மரீலி, நோயாளிக்கு அவர் என்ன செய்தது? சிகிச்சை அளிப்பதாகும். இப்ப மருத்துவர் செய்த ஒன்று நல்லதாகிவிட்டது. இப்ப மருத்துவர் செய்தது என்னது? மருத்துவர் அந்த நோயாளிக்கு சிகிச்சை அளித்ததுதான் அந்த அவர் செய்த ஒன்று. இப்ப அதுதான் இங்க நம்ம என்ன செய்யறோம்? மக்சூஸ் கொடுக்கிறோம். சரியா? இந்த புகழுக்குரியது எது? இந்த முதாவத்துல் மரு. நிஅமல் ஹலீஃபத்து அவ்வலு, முதல் ஹலீஃபா நல்லவராகிவிட்டார்கள். இப்போ முதல் ஹலீஃபா என்னவாகிவிட்டார்கள்? நல்லவராகிவிட்டார்கள். அந்த முதல் ஹலீஃபா, அந்த புகழுக்குரியவர்கள் ஆகிறவர்கள் அபூபக்கரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவாக இருப்பார்கள். பிஅ்ஸ ஷராபன், அது கெட்டதாகிவிட்டது. ஷராபன் பானத்தால், குடிபானத்தால் அது கெட்டதாகிவிட்டது. அது கெட்டமான குடிபானமாகிறது. அல் ஹம்ரு என்னவாக இருக்கும்? அல் ஹம்ரு மதுவாக இருக்கும். பிஅ்ஸல் அப்ப அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. எந்த குணம்? அல் கதிபு, பொய்யாக இருக்கும். அந்த கெட்டதான குணமாகிறது பொய்யாக இருக்கும். அப்ப கெட்டதான குணம் எது? பொய். அந்த கெட்டதான குணம் குடிபானமாக எது? ஹம்ர், மது. அப்ப நல்ல ஹலீஃபா யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த தபீப் மருத்துவர் செய்த நல்ல வேலை எது? நோயாளிக்கு மருத்துவம் பார்த்து சிகிச்சை பார்த்தது. அப்ப பெற்றோர்களிடம் நடந்து கொண்டதில் கெட்டதானது எது? சத்தத்தை உறுத்தியது. இப்ப நல்ல தலைவர் யார்? நீதமாக இருப்பவர். இப்ப யார் நல்ல தலைவர், யார் கெட்டது அப்படின்னு குறித்து வரக்கூடிய வார்த்தை தான் என்னது? மக்சூஸ். அடுத்து பாருங்க, அடுத்த தம்ரீன் பாருங்க, நாலாவது தம்ரீன். ல ஃபி குல்லி மக்கானின் ஹாலின், காலியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலையும் இவை உள்ள அன்வாஇ ஃபாயிலி நிஅம வ பிஅஸ, நிஅம இன்னும் பேசாவுடைய ஃபாயிலின் ஒவ்வொரு வகைகளையும் வை. இப்ப பின்னாடி காலியான இடம் கொடுத்துருக்காங்களா, அதுல எல்லா வகையிலையும் வச்சு அமைக்கணும், ஒரு வகை இல்லை. மொத்தம் ஃபாயில் 4 வகை படிச்சிருக்கோம்ல, 4 வகையும் வச்சு என்ன செய்யணும்? வச்சு அமைக்கணுமா? அல தாக்குபி, ஒன்றன் பின் ஒன்றாக. சரியா? இப்ப தாக்குப்னா ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்னு வச்சுட்டு அடுத்து ஒண்ணு அடுத்து ஒண்ணு என்று ஒன்றன் பின் ஒன்றாக நியம பேசாவுடைய ஃபாயிலின் ஒவ்வொரு வகைகளையும் காலியான இடத்தில், காலியான ஒவ்வொரு இடத்திலையும் என்ன செய்? வை. சரியா? பாப்போமா? வாங்க. இப்போ மொத்தம் 8 கொடுத்துருக்காங்க. அந்த 8 தான் என்ன செய்ய போறோம், இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நிஅமல் ஆமிலு, நிஅம ஆமிலன், நிஅம ஆமிலுல் முஸ்னிஇ. இப்போ 3 முஸ்ன மஸ்னஇ. இப்ப நிஅமல் ஆமிலு அலிஃப்லாம கொண்டு ஒரு வகை ஃபாயில் வரும். நிஅம ஆமிலன், இது என்ன வகை? இது ரெண்டாவது வகை தமீஸாக வந்திருக்கிறது. சரியா? தமீஸாக வரும்னு சொன்னோம். இது அப்ப தமீஸா படிச்சா இதுக்குள்ள லமீர் முஸ்தத்திராக, இதுல ஒரு வகை. அப்புறம் நிஅம ஆமிலுல் மஸ்னஇ, அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டு முலாஃபா வரும். அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃபா ஒண்ணு, தமீசா ஒண்ணு, அதே போல ஆமில் அலிஃப்லாமை கொண்டு ஒண்ணு. சரியா? ஆனா இங்க என்ன செய்யல? மாவுக்கு உதாரணம் கொடுக்கல. சரியா? காரணம், மா என்பது வயிறு ஆக்கிலே குறிக்கும், உயிரற்றவர்களுக்கு தான் அந்த மா பயன்படுத்த வேண்டும். ஆனால் இங்கு மக்சூசா கொடுக்கப்பட்டுள்ளது உயிருள்ள சானி என்பது ஒரு உயிருள்ள ஒருவரை குறிக்கக்கூடியது.
இப்ப மா ஃபாயிலாக வர வாய்ப்பில்லை, ஏனென்றால் அது உயிரற்றதற்கு பயன்படுத்தக்கூடியது. சாணி என்பது உயிருள்ள பொருள், அதனால்தான் மா இங்கு வரவில்லை. மூன்று உதாரணம் மட்டும், மூன்று ஃபாயில் வகை மட்டும் காட்டியுள்ளார்கள்.
அப்ப அந்த ஆமில் என்ன ஆகிவிட்டான்? நல்லதாகிவிட்டான். சரியா? அப்ப அந்த ஆமில் வேலை செய்பவன் நல்லவனாகிவிட்டான். அது யாருன்னு நம்ம என்ன பார்க்க போறோம்? ஆமிலன், வேலை செய்பவனால் அவன் நல்லவனாகிவிட்டான். நேம ஆமிலன் படிச்சா என்ன படிக்கணும்? வேலை செய்பவனால் அவன் நல்லவனாகிவிட்டான். நேமல் ஆமிலுனா அந்த வேலை செய்பவன் நல்லவனாகிவிட்டான். நேம ஆமிலுல் மஸ்னஇ, நேம ஆமிலுல் மஸ்னஇ அப்படின்னு நம்ம படிச்சோம்னா அந்த தொழிற்சாலையில் வேலை செய்பவன், மஸ்னானா தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையில் வேலை செய்பவன் நல்லவனாகிவிட்டான். இப்போ இது யாரு? இந்த புகழ் யாருக்குரியது? அந்த வேலை செய்பவன் யாரு? அசானிஉல் முஜித்து. அசானிஉல் முஜித்து, விடாமுயற்சியுடன் செய்யக்கூடிய, சானியனா கைவினைஞர், கையால் பொருள் செய்யக்கூடிய, உருவாக்கக்கூடிய அந்த முயற்சியுடன் கையால் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடியவராக இருப்பார். இரண்டாவது பாருங்க, நிஅம ரம்சுல் குவ்வதி. நிஅம ரம்சுல் குவ்வதி இல்லாட்டி நிஅம ரம்சன் இல்லாட்டி நிஅம அர் ரம்சு, மூணு வகையா படிக்கலாம்ல. இப்ப நிஅம ரம்சுல் குவ்வதி, அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் பார்ப்போமா? வலிமையின் சின்னம் நல்லதாகிவிட்டது. இல்லாட்டி நேம ரம்சன்னா சின்னத்தால் அது நல்லதாகிவிட்டது. இப்ப நேம ரம்சு அந்த சின்னம் நல்லதாகிவிட்டது. இப்போ வலிமையின் சின்னம் நல்லதாகிவிட்டது, சின்னத்தால் அது நல்லதாகிவிட்டது, அந்த சின்னம் நல்லதாகிவிட்டது. மூணு வகையா நம்ம கொண்டு வந்துட்டோம். இது முலாஃபிலிஹியா வரணும்னு கொண்டு வந்திருக்கோம். நேரடியாக அலிஃப்லாமுக்கு ஒரு உதாரணம் கொண்டு வந்திருக்கோம், தமீஸுக்கு ஒரு உதாரணம் கொண்டு வந்திருக்கோம். நிஅம மானரா மின் ருமூசில் குவத்தி, வலிமையின் சின்னங்களில் இருந்து நாம் எதை பார்ப்போமோ அந்த ஒன்று நல்லதாகிவிட்டது. அப்ப அந்த வலிமையின் சின்னம் நல்லதாகிவிட்டதுன்னு சொல்றாங்க. அந்த நல்லதான வலிமை சின்னமாகிறது அபுல் ஹவுஸ், அபுல் ஹவுல்.
அப்ப அபுல் ஹவுல் என்றால் எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரமிடை குறிக்கும். அந்த பிரமிட் இவ்வாறு தான் இருக்கும். சரியா? இப்ப மூன்றாவது பாருங்க, அது சின்னத்தில், வலிமையான சின்னத்தில் அந்த அபுல் ஹவுல் என்பது நல்லதாகி விட்டுருச்சுன்னு சொல்றாங்க. சரியா? அந்த பிரமிடு என்பது என்னதாகிவிட்டது? நல்லதாகி விட்டுருச்சு. அப்ப எல்லாமே பாருங்க, அலிஃப்லாம் முலாஃபிலிஹ முலாஃபிலிஹ வந்திருக்கா, இதுல தம்மீசா வந்திருக்கா, அதுக்கப்புறமா ரும்சு என்று அலிஃப்லாம கொண்டு வந்திருக்கா. அடுத்து நியம மா நரா மின ருமூசில் குவத்தின்னு என்னவா இருக்கு? மா, மா என்பது ஃபாயிலா வந்திருக்கா. நாலு வகையா வந்துருச்சு. அடுத்து மூணாவது பாருங்க, நேமல் மக்கானு, அந்த இடம் நல்லதாகிவிட்டது. மக்கானன் இல்லாட்டி நேம மக்கானன், இடத்தால் அது நல்லதாகிவிட்டது. நேம மக்கானுல் இல்மி, கல்வியினிடம் நல்லதாகிவிட்டது. மூணு வகை. அலிஃப்லாம் வச்சு ஒரு ஃபாயில், தமீஸாக வச்சு அமீர் முஸ்தத்திராக ஒரு ஃபாயில், அதோட மக்கானுல் இல்மி அலிஃப்லாம் முலாஃப் இலைஹியாக வரக்கூடியது ஒரு ஃபாயில், அப்புறம் நேமுக்கு அப்புறம் மா வரக்கூடிய ஒரு ஃபாயில். அப்ப பாருங்க, அந்த இடம் நல்லதாகிவிட்டது, இடத்தால் அது நல்லதாகிவிட்டது, அந்த கல்வியின் இடம் நல்லதாகிவிட்டது. அடுத்து எதுக்கு அர்த்தம் பாருங்க, நிஅம மா தஹ்தம்மு பிஹி தௌலத்துல் மதரசத்து. அப்ப அத்தௌலத்து மா தஹ்தம்மு பிஹி அத்தௌலத்து. அப்ப இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நாடு, தௌலானா நாடு, அரசாங்கம் எதை கொண்டு முக்கியத்துவம் கொடுக்குமோ அந்த ஒன்று நல்லதாகிவிட்டது. அப்ப அரசாங்கம் எதை கொண்டு முக்கியத்துவம் கொடுக்குமோ அந்த ஒன்று நல்லதாகிவிட்டது. அது எதுதான்? அரசாங்கம் எதை கொண்டு முக்கியத்துவம் கொடுக்கும்? அல் மதரசத்து, அந்த மதரசாவாகும். இடம் நல்லதாகிவிட்டது. அது எந்த இடம்? நல்லதான இடம் இது மதரசா. இடத்தால் நல்லதாகிவிட்டது, கல்வியின் இடத்தால் கல்வியிடம் நல்லதாகிவிட்டது. இதுதான் எல்லாம் மதரசாவை தான் குறிக்குது. அப்ப இதான மக்சூஸ். அடுத்து நாலாவது பாருங்க, நிஅம அமலன், செயலால் அது நல்லதாகிவிட்டது. நிஅமல் அமலு, அந்த செயல் நல்லதாகிவிட்டது. நிஅம அமலுல் இன்சானி, மனிதனுடைய செயல் நல்லதாகிவிட்டது. அப்ப தம்மீசா ஒண்ணு கொண்டு வந்தாச்சு. அமலு என்ன கொண்டு வந்துட்டோம்? அலிஃப்லாம கொண்டு ஒண்ணு கொண்டு வந்துட்டோம். இந்த அலிஃப்லாம் முலாஃப் இலைஹியா இருக்கிற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்துட்டோம். நிஅம மா தஅமலு, நீ செய்யும் ஒன்றில் நல்லதாகிவிட்டது. அப்ப எல்லா செயலும் எதை குறிக்குது? ஹிதுமத்துல் வத்தனி, நாட்டுக்கு பணிவிடை செய்வதாக இருக்கும். அந்த சிறந்த நல்லதான அமலாகிறது நாட்டுக்கு பணிவிடை செய்வதாக இருக்கும். அப்ப அதுதான் என்னது? புகழுக்குரிய அமலாக இருக்கிறது. சரி, அடுத்து பாருங்க அஞ்சாவது, பிஅஸ மா தத்தசிஃபு பிஹி, எதை கொண்டு நீ வர்ணிப்பு பெறுவாயோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது.
பிஸ சிஃபத்து ஷக்ஸி, அந்த மனிதனுடைய சிஃபத், அந்த மனிதனுடைய தன்மை கெட்டதாகிவிட்டது. பிஸல் ஹுலுக்கு, அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. இப்ப அந்த குணம், அந்த மனிதனுடைய தன்மை கெட்டதாகிவிட்டது. எதை கொண்டு நீ வர்ணிப்பு பெறுவாயோ அந்த ஒன்று என்ன ஆகிவிட்டது? கெட்டதாகிவிட்டது. பிஸ ஹுலுக்கன், ஹுலுக்கன்னா என்னது? குணத்தால் கெட்டதாகிவிட்டது. இப்ப தம்மீசா கொண்டு வந்தாச்சு, அலிஃப்லாமாக கொண்டு வந்தாச்சு, அலிஃப்லாம முலாஃபிலிஹில வச்சு ஒன்று கொண்டு வந்தாச்சு, மா தத்தசிஃபு பிஹின்றது மா வச்சு ஃபாயில் கொண்டு வந்தாச்சு. நாலு வகை என்ன செஞ்சாச்சு? கொண்டு வந்தாச்சு. அதுக்கெல்லாம் என்ன, எது கெட்டதாகிவிட்டது? அந்த குணம், அந்த தன்மை, எதை கொண்டு நீ வர்ணிப்பு பெறுவாயோ அந்த ஒன்று எது? இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபுல் ஃபுல் வஅதி, வாக்குறுதிக்கு மாறு செய்வதாக இருக்கும். அது கெட்டதான குணமாகிறது, அந்த கெட்டதான தன்மையாகிறது, வாக்குறுதிக்கு மாறு செய்வதாய் இருக்கும். இப்ப கெட்ட தன்மை, கெட்ட குணம் என்பது வாக்குறுதிக்கு மாறு செய்வது. கெட்ட செயல் நல்ல செயல் நாட்டுக்கு பணிவிடை செய்வது. நல்ல இடம் மதரசா, நல்ல சின்னம் அபுல் ஹோல் என்ற அந்த பிரமிடு. நல்ல வேலை செய்பவன் முயற்சியுடன் அந்த கைவினைஞர். சரியா? ஆறாவது பாருங்க, பிஸ சதீகன், பிஸ சதீகு, பிஸ ஹாயினுல் உத்தி, எல்லாம் ஒண்ணுதான். நண்பனால் அவன் கெட்டவனாகிவிட்டான், அந்த நண்பன் கெட்டவனாகிவிட்டான். பிரியத்திற்கு மோசடி செய்பவன் கெட்டவனாகிவிட்டான். அப்ப இங்கே தம்மீசா வந்திருக்கு, இங்கே அலிஃப்லாமா கொண்டு வந்திருக்கு, இங்கே அலிஃப்லாம் கொண்ட வார்த்தை முலாஃபிலேஹியா வந்திருக்கு. அப்ப இந்த மூணுமே வந்திருக்கு. மா ஏன் வராது? மா வந்து வயிறு ஆக்கில், மனிதனை குறிக்க முடியாது. ஆனா இதுல மக்சூஸ் வந்து மனிதனா இருக்கு. இப்ப மா வந்து இது கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த மா வந்து ஒரு பொருளையோ இல்ல மிருகத்துக்கோ தான் வருமே தவிர ஒரு மனிதனை குறிக்கிறதுக்கு மண்ணு தான் யூஸ் பண்ணுவாங்க, மா யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால்தான் பின்னாடி வரக்கூடிய மக்சூஸ் ஒரு மனிதனாக இருக்கிறான். அதனால அதோடைய ஃபாயில் எப்படி கொண்டு வர முடியாது? மனிதனை குறிக்கக்கூடிய வார்த்தையை தான் கொண்டு வர முடியுமே தவிர மா என்பது மனிதனை குறிக்காது. அதனால்தான் மனிதனை குறிக்காதனால்தான் மாவை என்ன செய்யல, இங்க கொண்டு வரல. சரியா? அதனாலதான் இந்த மூணு உதாரணம் மட்டும் இங்க வந்திருக்கு பாருங்க. நண்பனால் கெட்டவனாகிவிட்டான், அந்த நண்பன் கெட்டவனாகிவிட்டான், பிரியத்திற்கு மோசடி செய்பவன் கெட்டவனாகிவிட்டான். அந்த கெட்டவனான நண்பனாகிறவன் சதீகு ரஹாஇ.
அப்ப ரஹா என்றால் வளமாக இருக்கும் பொழுது மட்டும் இருக்கக்கூடிய நண்பன். ரஹா என்றால் வளமாக இருப்பதுன்னு அர்த்தம். சந்தோஷமாக வளமாக இருக்கக்கூடியது. அந்த வளமை, அந்த வளமாக இருக்கக்கூடியது நண்பன். அப்ப மட்டும்தான் இருப்பான், கஷ்டத்துல கூட இருக்க மாட்டான். சரியா? அதான் சொல்றாங்க. அப்ப அந்த கெட்ட நண்பன் யாரை குறிக்குது? அந்த வளமைக்கு நண்பனாக இருப்பவன். அந்த
வளமாக இருக்கும் பொழுது, சந்தோஷமாக இருக்கும் பொழுது, நல்லா இருக்கும் பொழுது மட்டும் நண்பனாக இருப்பவன் கெட்டவனாகிவிட்டான். அடுத்து பாருங்க, ஏழாவது பிஅஸ ஹுலுகுல் மர்இ. இங்க காஃபுக்கு லம்முதா வரணும், கசர் தவறாக வந்துள்ளது. ஹுலுகுல் மர்இ, அந்த மனிதனின் குணம் கெட்டதாகிவிட்டது. பிஅஸல் ஹுலுகு, அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. பிஅஸ மா ததஹல்லகு பிஹி, எதை கொண்டு நீ குணம் பெறுவாயோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. பிஅஸ ஹுலுகன், குணத்தால் அது கெட்டதாகிவிட்டது.
இப்ப பாருங்க, இது முலாஃபிலி அலிஃப்லாம் முலாஃபிலிஹ வந்திருக்கு. இங்க அலிஃப்லாமே ஃபாயிலா வந்திருக்குது, மா ஃபாயிலா வந்திருக்குது, சுலுக்கன் தமீசா வந்து அதோடைய முஸ்தத்திரான் லம்மில் ஃபாயிலா வந்திருக்கு. நாலு வகையா வந்திருக்கா? அப்ப அந்த குணம், அந்த மனிதனின் குணம் எதை கொண்டு நீ குணம் பெறுவாயோ அது கெட்டதாகிவிட்டது. அந்த கெட்ட குணம் என்பது ஆகிறது அல் அசரது, சுயநலமாக இருக்கும், சுயநலமாக இருக்கும். அல் அசரத்துனா சுயநலமாக. சரியா? இப்ப எட்டாவது பாருங்க, பிக்ஸமா தக்ரஉ, நீ படிக்கும் ஒன்று கெட்டதாகிவிட்டது. பிக்ஸ சதீகு, அந்த நண்பன் கெட்டவனாகிவிட்டான். பிக்ஸ சதீகுல் மர்இ, அந்த மனிதனுடைய நண்பன் கெட்டவனாகிவிட்டான். பிக்ஸ சதீகன், நண்பனால் அது கெட்டதாகிவிட்டது. நீ படிப்பதில் கெட்டதாகிவிட்டது, அந்த நண்பன் கெட்டதாகிவிட்டான், அது மனிதனுடைய நண்பன் கெட்டவனாகிவிட்டான். அந்த கெட்ட நண்பன் எது? அல் குத்துபுல் முஃப்சிதத்துல் லில் அஹ்லாகி, நற்குணங்களை பாழாக்கக்கூடிய புத்தகங்களாகும். கெட்ட நண்பன் கெட்ட படிக்கக்கூடியதெல்லாம் எதை குறிக்குது? குணங்களை, நற்குணங்களை பாழாக்கக்கூடிய புத்தகங்கள் ஆகும். அப்ப இதான் என்னது? மக்சூஸ். சரி, அப்ப நாலு வகைகளையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். சரியா?
வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.